Hello friends, welcome back to Suresh Woods T V. நம்ம ஏகே நடித்த விடாமுயற்சி படத்துக்கு வந்து நம்ம இப்போ வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு வந்து ஒரு இரண்டு நாட்களை வந்து சமூக ஊடக ஊடகங்கள் வந்து பயங்கரமாக ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. அது வந்து உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆனால் பிரேக் டவுன் வந்து பிரேக் டவுனை தான் அப்படி தான் காப்பி பண்ணி எடுத்திருக்காங்க. விடாமுயற்சி படக்குழுவினர் வந்து அப்படியே காப்பி பண்ணி எடுத்திருக்காங்க. அதனால் வந்து பிரேக் டவுன் படக்குழுவினர் வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து நூற்றம்பது கோடி கொடுக்கணும், விடாமுயற்சி டீமை வந்து எங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி கொடுக்கணும்னு லைக்கா ப்ரொடக்ஷன் சைடு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லி கிளைம் பண்ணியிருக்காங்க, காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ வந்து விடாமுயற்சி படம் வந்து பிரேக் டவுன் படத்தை தான் அப்படியே காப்பி பண்ணி எடுத்திருக்காங்க. நம்ம வந்து நம்ம வந்து உணர முடியாது. அவங்க வந்து ஒரு இப்போ வந்து டீசர் தான் கட் பண்ணி விட்டுருக்காங்க. நம்ம டீசரை வச்சு ஒரு படம் வந்து பிரேக் டவுன் படத்தை தான் காப்பி பண்ணி எடுத்திருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் படமே ரிலீஸ் ஆகலை. படம் ரிலீஸ் ஆகாமல் வந்து நம்ம எதுவும் பேச முடியாது. ஏன்னா இப்போதைக்கு ஒரு டீசரை வச்சு பிரேக் டவுன் மூவியை வச்சு தான் பிரேக் டூ பிரேக் டவுன் மூவியை வந்து அப்படியே காப்பி பண்ணி வச்சுருக்காங்க, அப்படியே படமை அச்சஸ்லாம் எடுத்திருக்காங்கன்னு நம்ம நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நம்ம அங்கே இருக்கிற வந்து மகிழ் திருமேனி இருக்கார். மகிழ் திருமேனியே வந்து எந்த இதுலேயும் நம்ம சொல்லவே இல்லை. ஏன்னா நான் வந்து பிரேக் டவுன் படத்தை தான் அப்படியே காப்பி பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க ப்ரொடக்ஷன் சைடாகவும் சரி, விடாமுயற்சி குழுவினர்கிட்டும் கேட்ட பொறுத்து அவங்க வந்து எதுவுமே சொல்ல கிடையாது. நாங்கள் வந்து பிரேக் டவுன் படத்தை அப்படியே நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலுமே இப்போ பிரேக் டவுன் படத்தை அப்படியே ரீமேக் பண்ணி எடுக்கிற மாதிரி அவங்ககிட்ட வந்து நம்ம அவங்க படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்க. நம்ம ரைட்ஸ் வாங்காமல் வந்து அவங்க யாருமே எந்த படத்தையுமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு லைக்கா போன்ற ஒரு நிறுவனம் வந்து அவங்க வந்து இதெல்லாம் கேட்காம அந்த படத்தை வந்து எடுக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து பிரேக் டவுன் படத்தை வந்து இதெல்லாம் நம்ம எடுக்க போகிறோம், காப்பி அவங்ககிட்ட வந்து நம்ம இது வாங்கணும், பர்மிஷன் வாங்கணும்னு சொன்னால் அவங்க வாங்கியிருப்பாங்க. வாங்காமலே எந்த படத்தையும் நம்ம இயக்க மாட்டாங்க. ஏன்னா இயக்குனாலுமே இப்போ சப்போஸ் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆ ரிலீஸ் ஆனாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பிரேக் டவுன் படக்குழுவினருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கூட தேட்டரில் போடும்போது அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்து தான் படத்தையே இது பண்ணுவாங்க. நம்ம வந்து படம் இறங்குறதுக்கு முன்னாடியே இது வந்து பிரேக் டவுனோட காப்பி அப்படியே அச்சஸ்லாக எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் படம் ரிலீஸே ஆகலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.